Annalakshmi's Kitchenல வெங்காயம் தக்காளி இல்லாம ஒரு சூப்பரான Protein rich chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹெல்த்தியான ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். தோலோட கூட நீங்கள் போட்டுக்கலாம். காரத்துக்கு காஞ்ச மிளகா, இது உங்கள் ஆப்ஷன். கொஞ்சம் புளி போடுறதுனால நான் கொஞ்சம் காரம் கூட போட்டிருக்கேன் மிளகா. நம்ம இது கூடயே பொட்டுக்கடலை போட போகிறோம். வறுக்கடலை, கொஞ்சம் உளுந்து, கருப்பு உளுந்தாக இருந்தால் ரொம்ப நல்லது. கொஞ்சம் நிலக்கடலை கிரவுண்ட் போட போகிறேன். நம்ம தக்காளி வெங்காயம் எதையுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. நல்லா கொஞ்சம் வறுபடட்டும். இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். ஒரு சின்ன சொல்லி புளி போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா எல்லாம் செவந்துருச்சு. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். கொஞ்சமாக அளவாக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆற வச்சு இந்த சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்னி பதத்துக்கு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். நல்லா சேர்த்துடலாம். நல்ல ஒரு சூப்பரான Protein rich chutney, தக்காளி வெங்காயம் இல்லாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.